ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு நியூ சீரியலில் சிறகடிக்க ஆசையுடைய ஹீரோ, அதாவது நடிகை வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த சீரியல் கிட்டத்தட்ட ஃபோர் மந்த்ஸ்க்கு மேலே டெலிகாஸ்ட்க்கு வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்ஸுமே இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறதுலாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். எஸ், உங்களுக்குமே தெரியும், சன்ல வந்துட்டு ஒரு நியூ சீரியல் வருது சரிகமாவுடைய ப்ரொடக்ஷனில். எஸ், நம்மளுடைய டெல்னா இருக்காங்க இல்லையா, அன்பேவா சீரியலுடைய ஹீரோயின்ஸ், அவங்க தான் வந்து ஹீரோயினாக பண்ணுறாங்க. அதே போல் ஹீரோவாக நம்மளுடைய மௌனராகம் சீசன் டூ உடைய ஹீரோ ஆக்டர் சல்மான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க மெயின் லீடாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீரியல் வந்துட்டு எப்போவே ஷூட் ஸ்டார்ட் பண்ணி ப்ரொமோ ஷூட்லாம் முடிச்சு வச்சு ரெடியாக இருக்காங்க. பட் சேனல் வந்துட்டு ஒரு நல்ல ஸ்லாட் இல்லை அப்படின்றதால கிட்டத்தட்ட ஃபோர் மந்த்ஸாக வந்து வெயிட் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க போல. ஒரு த்ரீ மந்த்ஸாக ஷூட்டெல்லாம் எடுத்து எபிசோட்ஸ்லாம் கைவசம் வச்சிருந்துமே இவங்க பண்ண முடியாது, அதாவது டெலிகாஸ்ட்டுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னதால ஸோ ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து அவங்க ஷூட்டுமே வந்து எந்த ஒரு ரெஸ்யூம் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சிருக்காங்க போல. ஏன்னா நிறைய எபிசோட்ஸ் எடுத்து வச்சுட்டு ஆடியன்ஸ்க்கு ஒரு சில எபிசோட் அதாவது கொஞ்ச நாள் பிடிக்காம போயிடுச்சுன்னா உடனே அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் ரீஷூட் பண்ணணும். ஸோ அதை கன்சர்னில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எபிசோட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. அதே போல் இந்த சீரியல் இன்னொரு அடிஷ்னல் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிறகடிக்க ஆசை ஜீவா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே இங்கே இந்த சீரியலை ஒரு ஒன் ஆஃப் the லீடாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட் முன்னாடியே கிடைச்சிருந்துச்சு. பட் இந்த சீரியல் பற்றி பேசும்போது இதை நம்ம அப்டேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எஸ், ஜீவா ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு சன் டிவி போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே விஜயில தான் back to back three serials வந்து அட் டைம் பண்ணிட்டு இருந்தாங்க. பொன்னி ஒரு பக்கம், சிறகடிக்க ஆசை இன்னொரு பக்கம், சின்ன மருமகள் இப்போ மகாநதியில் கூட ஒரு சின்ன கேமியோ மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த சீரியலில் வந்து அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஹோப் இந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டாக இருக்கணும். லைக் சிறகடிக்க ஆசை மாதிரி சின்ன ரோலாக இருந்தாலும் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுற கேரக்டராக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்னுமே ஒரு பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறதா. ஸோ சன் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பேக் டு பேக் நிறைய சீரியல்ஸ் அவங்க கிட்ட இருக்குங்க. கிட்டத்தட்ட டென் ப்ளஸ் சீரியல்ஸ் கிட்ட வச்சிருக்காங்க. ஸோ இத்தனை சீரியல்ஸ் வச்சிருந்தும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி ஸ்லாட் இல்லை அப்படின்னா நியூ சீரியல்ஸ் கமிட் பண்ணவே வேண்டாமே. அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து வேறு சேனல்ஸ்லையோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு போயிடுவாங்க இல்லையா. ஸோ ஆர்டிஸ்ட்டுமே பிடிச்ச ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸோ ஸ்லாட் இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறதான். ஏன்னா நிறைய சீரியல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க லான்ச்சுக்கெலாம். ஸோ அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா திருமுருகன் சார்லாம் எவ்வளோ நாளாக பேசிட்டு இருக்கோம் ஒரு சீரியல் வருது வருதுன்னு சொல்லிட்டு, பட் எந்த ஒரு முயற்சியுமே சேனல் சைட்லேருந்து இல்லை அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.